இன்று அற்புதமான ஒரு நபிமொழியின் விளக்கத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன் உலகத்தில் முஸ்லீமாக பிறந்த இறை நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒவ்வொருவரும் தாங்கள் செய்யக்கூடிய நல் அமலுக்கு பின்னால் அதனுடைய கூலியாய் நாம் எதிர்பார்ப்பது இந்த உலகத்தை விட்டு மரணித்ததற்குப் பிறகு அல்லாஹ் நம்மை மன்னித்து அவன் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்தில் நம்மை சுகம் பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய எல்லோருடைய நோக்கமாகவும் ஆவலாகவும் இருக்கிறது சொர்க்கத்தை அடைய வேண்டும் நரகத்தை விட்டு காவல் பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான துவாக்களில் முக்கியமான கோரிக்கையாக இடம்பெறுகிறது சொல்லப்போனால் ரமதானில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மூன்றாக பிரித்த பூமான் நபி சல்லு அலைவ செல்லம் மூன்றாவது பகுதி முக்கிய பகுதி ரமதானினுடைய பிந்திய நாட்கள் அது முழுக்க முழுக்க நரகத்தை விட்டு அல்லாஹுவிடத்தில் காவல் தேடுவதற்கும் சொர்க்கத்தை அடைவதற்குமான பிரார்த்தனையை துவாக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார்கள் நபிகளார் இப்படியும் இன்னி மின் அவு அல்லாஹு இறைவா நான் உன்னிடத்தில் சொர்க்கத்தை கேட்கிறேன் அந்த சொர்க்கத்தின் பக்கம் எதை எது என்னை நெருக்கி வைக்குமோ பேச்சோ என்னுடைய செயலோ என்னுடைய அமலோ எது என்னை சொர்க்கத்தில் சேர்த்து வைக்குமோ அதை செய்வதற்குரிய வாய்ப்பை கொடு வஊதுபிக்கமினார் நரகை விட்டு உன்னிடத்திலே காவல் தேடுகிறேன் அந்த நரகத்தில் எதுவெல்லாம் என்னை சேர்த்து வைக்குமோ அந்த அந்த விஷயங்களெல்லாம் இருந்து உன்னிடத்தில் காவல் தேடுகிறேன் என்று து சொல்ல கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம் சொர்க்கம் என்பது நம்முடைய தீராத ஆவல் அதை அடைய வேண்டும் என்பது நபிகளார் சல்லல்லாஹூ செல்லம் ஒரு ஹதீதிரை இப்படி அறிவிக்கிறார்கள் பாருங்கள் இதா தஹல அகுல் ஜன்னா சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்குள் போனதற்கு பிறகு அல்லா கேட்பானாம் அலா உனபிம் இந்த சொர்க்கத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் உங்களுடைய லட்சியம் உங்களுடைய கனவு சொர்க்கத்தை அடைஞ்சிடணும்னு சொல்லி இதோ சொர்க்கத்துக்குள்ளே வந்துட்டீங்க எல்லாருமே இதை விட பெருசாக உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமான்னு கேட்பான் அல்லா இதைவிட பெருசை உங்களுக்கு நான் ஒன்று தரட்டுமா அப்படின்னு கேட்பான் இப்போ சொர்க்கவாதிகள் கேட்பார்கள் இறைவா இதை விட பெருசு என்ன தான் எங்களுக்கு பெரியது நாங்கள் அடைய வேண்டும் என்று நினைத்தது நாங்கள் கண்ட கனவு நாங்கள் செய்த நல்லமல் உன்னுடைய மகத்தான கிருபை இதோ இந்த சொர்க்கத்திற்குள்ளே நாங்கள் அடியெடுத்து வைத்து விட்டோம் நரகத்தை விட்டு எங்களை காப்பாற்றி விட்டாய் நரக வேதனையிலிருந்து எங்களை நீ வெளியாக்கி விட்டாய் இதோ சொர்க்கத்திற்குள் வந்துவிட்டோமே இதைவிட பெருசு என்னவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சஹாபா அல்லா அல்லாஹுவின் நல்லடியார்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்கள் அப்போ அல்லாஹ் சொல்லுவான் இந்த சொர்க்கத்தை விட பொருசு ஒன்று உண்டு அப்படின்னா அதுதான் அர்ரிதுவான் என்னுடைய பொருத்தம் அப்படின்னு சொல்லுவான் உலகத்தில் சொர்க்கத்தை விட ஒன்று பெருசு உண்டுன்னா அது அல்லாஹுவின் திருப்பொருத்தம் மட்டும்தான் அந்த திருப்பொருத்தத்தை நாடித்தான் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும் அல்லாவின் திருப்தியை பெற வேண்டித்தான் நாம் ஒவ்வொரும் ஒவ்வொருவரும் நாம் என் நம்முடைய செயல்களை செயல்களிலே பயணிக்க வேண்டும் அல்லாஹு ஜல்லஷா அனுபவத்தாலா இதே ஹதீதனுடைய வேறு சில அறிவிப்புகளிலே வந்திருக்கிறது சொர்க்கத்திற்குள் போன பின்னால் சொர்க்கவாதிகளிடத்திலே அல்லாஹ் பேசுவான் நான் தந்த இந்த அருள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளே வந்த பிறகு எப்படி இதை நீங்கள் உணர்கிறீர்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்பான் அல்லா யாருக்குமே கிடைக்காததெல்லாம் எனக்கு தந்திருக்கிறா எங்களுக்கு இதை நாங்கள் வந்து குறைச்சி மதிப்பிடுவோமா நாங்கள் வந்து இதை சாதாரணமாக நினைப்போமா எவ்வளோ பெரிய விஷயத்தை எங்களுக்கு கொடுத்துருக்குற அப்பே அப்படின்னு சொல்லி சொர்க்கவாதிகள் சொல்வார்கள் அப்போ அல்லா கேட்பான் இதை விட சிறப்பான ஒன்று உங்களுக்கு துறப்போகிறேன் அப்படின்னு சொல்லுவான் அப்போ சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள் இறைவா இதை விட சிறப்பானது என்ன இருக்க முடியும் நினச்சதெல்லாமல் நடக்கும் இங்கே சொர்க்கத்தில் நினச்ச காரியமெல்லாம் கைகூடுமே நாங்கள் விரும்பினதெல்லாம் கிடைக்குமே நாங்கள் ஆசைப்பட்டதையெல்லாம் அடையலாமே நிரந்தரமான வாழ்க்கையா செய்து முடிவு கிடையாது உலகம் என்பது முடிவு முடிவுக்கு உட்பட்டது எல்லாம் ஒரு காலம்தான் எல்லாம் ஒரு தவணை தான் எல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட புள்ளியை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கிறது நம்முடைய அஜல் நம்முடைய காலம் நிறைவு பெற்றால் ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது பிஞ்சவும் பிந்தவும் செய்யாது ஆனால் மறுமை அப்படி இல்லையே சொர்க்கத்தினுடைய அருள் அப்படி இல்லையே சொர்க்கத்தினுடைய சுகபோகம் அப்படி இல்லையே முடிவில்லாத சுகம் முடிவில்லாத பெருங்கிருபை இறைவா இதை விட பெருசு ஒன்று இருக்க முடியுமா அப்படின்னு சொர்க்கவாதிகள் கேட்பார்கள் அல்லாஹ் சொல்வான் உண்டு அதுதான் அலைக்கும் ரித்வானி அலைக்கும் அபதா என்னுடைய திருப்பொருத்தத்தை உங்கள் மீது நான் ஹலால் விட்டேன் ஒரு காலம் உங்கள் மீது நான் கோவப்படவே மாட்டேன் உங்கள் மீது ஒரு காலம் நான் அதிருப்தி அடைய மாட்டேன் என்னுடைய திருப்தி உங்களுக்கு கிடைத்துவிட்டது நான் அதை உங்களுக்கு முழுமையாக தந்துவிட்டேன் ஒரு காலம் இனிமேல் உங்கள் மீது எனக்கு அதிருப்தி ஏற்படாது கோபம் வராது என்று அல்லாஹ் சொல்லுவான் என்று அருமை நாயகம் சல்லல்லா அலிஸ்லம் சொன்னார்கள் அப்ப அன்புக்குரிய கூடிய பெருமக்களே உலகத்தில் நாம் வாழுகிற சமயத்திலும் அல்லாஹ் திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் அல் குரான் சொல்லுகிறது மினவ்தாகி அக்பர் அல்லாவிடத்திலிருந்து வரக்கூடிய பொருத்தம் இருக்கிறதே அதுதான் பெரிது இந்த இந்த வசனத்திற்கு விரிவுரை தருகிற பெருமக்கள் சொல்வார்கள் வருதுவானுன் என்று அல்லா சொல்கிறான் எல்லாவிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சின்ன பொருத்தம் சின்ன பொருத்தம் அது பெருசு ரொம்ப பெருசு என்று அல்லாஹ் சொல்கிறான் எனவே அந்த பொருத்தத்தை அடையக்கூடிய விதத்தில் நம்முடைய இபாதத்துகளை அமைத்து கொள்ள வேண்டும் நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன என்றால் அந்த ரப்பினுடைய திருப்பொருத்தம் தான் அவனுடைய இதை தான் நாம் இலக்காக கொள்ள வேண்டும் இதை தாண்டி மற்ற விஷயம் பார்க்குறாங்க கொள்கிறாங்க அப்படி பேசணும் இப்படி பேசணும் அப்படியா ஊர் நம்மளை மெச்சிக்கணும் இதெல்லாம் எந்த நோக்கமும் நமக்கு வேண்டியதில்லை எந்த காரியத்தை செய்தாலும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான முக்கியமான எண்ணமாக முதன்மையான எண்ணமாக நாம் அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதை லட்சியமாக கொள்வோம் அப்படி கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் சல்லல்லா அலிசல்லமன் அவர்கள் பல ஹதீதிகளிலே அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் அதிதிலே வந்திருக்கிறது சில நபர்கள் செய்த நல்ல மலை அல்லா ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் அவர்கள் முகத்திலே தூக்கி எறிந்து விடுவான் என்ன என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான் நீங்கள் செய்த இந்த அமல்களிலெல்லாம் இன்ன இன்ன வாடை அடிக்கிறது இன்ன இன்ன வாடை என்றால் முகஸ்துதி என்ற வாடடிக்கிறது பெருமை என்ற வாடை அடிக்கிறது அதே போன்று பிறர் பார்த்து புகழ வேண்டும் என்ற வாடை அடிக்கிறது இதுவெல்லாம் எனக்காகவே நீங்கள் செய்ததை போன்று தெரியவில்லை என் பொருத்தத்தை நாடி செய்வதை செய்ததை போன்று தெரியவில்லை நீங்கள் யாருக்காக செய்தீர்களோ எந்த எண்ணத்தை செய் என்ன எண்ணத்தில் செய்தீர்களோ அங்கே போய் நீங்கள் இதற்கான கூலியை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அதை புறக்கணித்து விடுவான் என்று பெருமானார் சல்லல்லா அலிஸ்லம் சொல்லியிருக்கக்கூடிய அதீதை பார்க்கிறோம் எனவே அல்லாவின் திருப்பொருத்தம்தான் நம்முடைய பிரதான நோக்கமாக கொள்ள வேண்டும் சரி நீங்கள் எல்லாம் பார்க்குறத பார்த்தா கேட்குறீங்க அல்லாவுடைய நோக்கத்தை அல்லாவுடைய திருப்தி எப்படி பெற்றுக்கிறதுன்னு எளிமையான ஒரு வழியை சொல்லித் தருகிறேன் அந்த வழியை நீங்கள் தொடர்ச்சியாக பின்பற்றீர்கள் அல்லாவின் திருப்பொருத்தம் நிச்சயமாக நம் எல்லோருக்கும் கிடைக்கும் ரொம்ப சிம்பிள் ரொம்ப ரொம்ப சிம்பிள் ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹ் சல்லல்லா அலிசல்லம் அன்னவர்களுடைய ஹாதிமாக பணியாளராக இருந்த ஒரு ஒரு சஹாபி டமாஸ்கஸினுடைய தலைநகர் ஹிமஸ்லே அந்த மஸ்ஜிதிலே கடந்து போகிறார் அந்த பள்ளிவாசலை கடந்து போகிறார் அப்பொழுது அந்த பள்ளிவாசலுக்குள்ளே இருந்த அது முக்கியமான நபருக்கு சொல்லப்படுகிறது இவர் ரசூலுல்லாய் சல்லா அலைய சல்லமுக்கு ஹிதமத் செய்த பணிவிடை செய்த பணியாளர் அப்படின்னு சொன்ன உடனே வேகமாக எந்திரிச்சு போய் அவரிடத்திலே கேட்கிறார்கள் ரசூலுல்லா கூட நீங்கள் இருந்திருக்கிறீங்க ரசூலுல்லாவோடு நீங்கள் அவங்களிடத்துல பணி செய்திருக்கிறீர்கள் இருந்து பல விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஏதாவது முக்கியமான விஷயம் எங்களுக்கு சொல்லித்தாங்களேன் ரசூலுல்லா சொன்ன முக்கியமான செய்தி ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நபிகளார் சல்லல்லாஹு அலைய் சொல்லம் பணியாளர் சொன்னார் மாமின் அப்தின் முஸ்லிமின்லாசமர்ரா எந்த ஒரு முஸ்லீம் காலையில் அல்லது மாலையில் காலையிலும் மாலையிலும் மூன்று முறை மூன்று முறை பின்னால் நான் சொல்லித்தரக்கூடிய இந்த வார்த்தையை சொல்லுவாரோ அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய திருப்பொருத்தத்தை வழங்குகிறான் என்று பெருமானா சல்லல்லா அலி சொல்லியிருக்கிறார்கள் இந்த ஹதீதை நான் உங்களுக்கு அறிவிப்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நபிகளாரின் சல்லல்லா அலிசல்ல பணியாளர் சொன்னார் அது என்ன வார்த்தை ரசூல்லா சொல்கிறாங்க ரசூர்ல்லா சொன்ன செய்தியை அந்த பணியாளர் சொல்லி கொடுக்குறார் பில்லாஹி ரப்பா இஸ்லாமி தீனா ஒபி முஹம்மதின் சல்லாஹு அலிஹி ரசூலா இதுதான் அந்த மூணு வார்த்தை ரலீத்து பில்லாஹி ரப்பா அல்லாகுவை நான் ரப்பாக பொருந்தி கொண்டேன் ஒபில் இஸ்லாமி தீனா இந்த சத்திய இஸ்லாத்தை என் மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன் ஒபி முஹம்மதின் சல்லாஹூ அலை ரசூலா முஹம்மது சல்லா அலை சல்லமன் அவர்களை என்னுடைய ரசூலாகவும் நபியாகவும் நான் ஏற்றுக்கொண்டேன் பொருந்திக்கொண்டேன் என்ற பொருள்பட இருக்கிற இந்த வார்த்தையை இந்த வாக்கியத்தை யார் காலையில் மூன்று முறை மாலையில் மூன்று முறை சொல்லி வருகிறாரோ இல்லா கான ஹக்கன் அலல்லாஹி ஐதியாமா நாளை நாளிலே இந்த மனிதரை அல்லாஹ் அல்லா கொள்வான் அல்லாவினுடைய ரிதுவானை அந்த திருப்தியை இந்த மனிதருக்கு அல்லாஹ் தருவான் என்று பெருமானா சல்லல்லா அலிசல்லம் சொன்னார்கள் இதை நீங்கள் கேட்டீர்கள் எனது நாளை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு செல்கிறேன் என்று அந்த நாயகத்தின் பணியாளர் சொல்லிவிட்டு சென்றதாக ஒரு அதி வந்திருக்கிறது எனவே பொருத்தம் தான் முக்கியம் அல்லாவின் திருப்தி தான் முக்கியம் அதை அடைவதற்கு மிக எளிமையான வழி இந்த சொன்ன வார்த்தைகளை காலையில் மூன்று முறை மாலையில் மூன்று முறை தொடர்ச்சியாக ஓதி வருவோம் அல்லாவின் திருப்பொருத்தத்தை மட்டுமே நோக்கமாக லட்சியமாக கனவாக கொண்டு செயல்படுவோம் வல்ல அல்லா நம்ம எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக வசலாம் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி ஓ பரக்கத்து